அனைவருக்கும் வணக்கம். கவிஞரேறு வாணிதாசனாரின் ஆத்திசூடி அறிவை பெருக்கு. அறிவை பெருக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்மளோட கவிஞரேறு வாணிதாசனார் நமக்கு அறிவுறுத்துறாங்க. அறிவை விரிவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளால் பல விஷயங்களை நுண்ணிய பார்வை கொண்டு பார்க்க முடியும். அறிவை விரிவு செய்யும் போது தான் நமக்கான அறிதல் இன்னும் நிறைய வேண்டியிருக்கு, இன்னும் நிறைய செய்திகளை நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய நிர்பந்த சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்னே நமக்கு தெரிய வரும். நம்மளோட புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனாரும் அறிவை விரிவு செய் அகண்டமாக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட வள்ளுவர் பெருந்தகை அறிவு அற்றம் காக்கும் கருவின்னு சொல்லியிருக்காங்க. இத்தகைய மேன்மை மிகுந்த அறிவை நம்ம பெருக்கிக்கிட்டே போகணும் அப்படின்ற காரணத்தால தான் நம்மளோட கவிஞரேரும் அறிவை பெருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.